வணக்கம். மாற்றத்தின் ஒளியாய் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மாற்றத்தின் ஒளியாய். மார்கழிப்பனியின் திரைவிலக்கி மானுட வாழ்வினை வனப்பாக்க மங்களமாய் வந்துவிட்டாள் தைப்பாவை. மார்கழிப்பனியின் திரை விலக்கி மானுட வாழ்வினை வனப்பாக்க மங்களமாய் வந்துவிட்டாள் தைப்பாவை. இருண்ட வாழ்வினில் உழன்ற மானுடம் ஒளியின் திசையில் தடம் பதிக்க ஒளிமயமான வாழ்வு சிறக்க. இருண்ட வாழ்வினில் உழன்ற மானுடம் ஒளியின் திசையில் தடம் பதிக்க ஒளிமயமான வாழ்வு சிறக்க. மாற்றத்தின் ஒளியாய் மலர்ந்து விட்டாள் தைப்பாவை. மாற்றத்தின் ஒளியாய் மலர்ந்து விட்டாள் தைப்பாவை. விண்ணில் ஒளிரும் செங்கதிர் வீச்சில் மண்ணில் மலர்ந்தது தைத்திருநாள். விண்ணில் ஒளிரும் செங்கதிர் வீச்சில் மண்ணில் மலர்ந்தது தைத்திருநாள். இனிக்கும் மாற்றத்தின் தொடக்கம் இது. இனிக்கும் மாற்றத்தின் தொடக்கம் இது. மனதினில் தேக்கிய கவலைகள் ஒளிய மாற்றத்தின் ஒளியாய் உதித்திடும் விடியல். மனதினில் தேக்கிய கவலைகள் ஒளிய மாற்றத்தின் ஒளியாய் உதித்திடும் விடியல். மாந்தர் வாழ்வில் மங்களம் பொங்கட்டும், பொங்கு தமிழாக பொங்கி வழியட்டும். மாந்தர் வாழ்வில் மங்களம் பொங்கட்டும், பொங்கு தமிழாக பொங்கி வழியட்டும். சுழலும் உலகில் மாற்றமே வாழ்க்கை, உழலும் வாழ்வில் உயர்வே வெற்றி. சுழலும் உலகில் மாற்றமே வாழ்க்கை, உழலும் வாழ்வில் உயர்வே வெற்றி. மாற்றத்தின் ஒளியாய் மலரட்டும் வாழ்வு. மாற்றத்தின் ஒளியாய் மலரட்டும் வாழ்வு. நன்றி, வணக்கம்.